உன் வாழ்க்கையை நினைத்து ஒரு பொழுதும் பயந்து கொண்டிருக்காதே. எந்த இடத்தில் மனதைரியம் இருக்கிறதோ அங்கே இந்த ஷீரடி வாசனின் இருப்பு எப்பொழுதும் இருந்து கொண்டிருக்கும். வாழ்க்கையில் மனிதன் அதிகமாக சோர்ந்து போகும் தருணங்கள் எப்பொழுது தெரியுமா? எனக்கு ஏன் இன்னும் இது கிடைக்கவில்லை என்ற கேள்வி மனதில் மீண்டும் மீண்டும் எழும்பொழுதுதான். நமக்கு கிடைக்காததை நினைத்து வருந்தும் மனநிலை மெதுவாக நமக்கு கிடைத்திருப்பதையும் மதிப்பில்லாததாக மாற்றிவிடுகிறது. உண்மையில் வாழ்க்கை நமக்கு கொடுத்திருக்கும் பல விஷயங்களை நாம் கவனிக்க மறந்து விடுகிறோம். சுவாசிக்கிற காற்று, உடல் ஆரோக்கியம், நினைக்கும் அறிவு, உழைக்கும் வாய்ப்பு, நம்பிக்கை கொள்ளும் மனம், இவையெல்லாம் தினம்தோறும் கிடைத்து கொண்டு இருக்கின்ற பொக்கிஷங்கள். ஆனால் மனித மனம் அவற்றை எளிதாக எடுத்துக்கொண்டு கிடைக்காத ஒன்றையே பெரிய இழப்பாக நினைக்க ஆரம்பிக்கிறது. இதைத்தான் பகவத்கீதை மிகவும் மென்மையாகவும் ஆழமாகவும் நமக்கு உணர்த்துகிறது. ஒப்பீடுதான் துன்பத்தின் ஆரம்பம். மனிதன் தன் வாழ்க்கையை பிறருடன் ஒப்பிட ஆரம்பிக்கும் நாளில்தான் அமைதி அவனை விட்டு விலகும். அவன் அத்தனை உயரத்தில் இருக்கிறான், நான் ஏன் இங்கே இருக்கிறேன்? அவனுக்கு இவ்வளவு எளிதாக கிடைத்துவிட்டது, எனக்கு ஏன் கிடைக்கவில்லை? இந்த கேள்விகள் மனதில் எழும்பொழுது வாழ்க்கை ஒரு போட்டி மேடையாக மாறிவிடுகிறது. உன் வாழ்க்கை போட்டியல்ல, அது ஒரு பயணம். அந்த பயணத்தின் வேகம், தூரம், பாதை எல்லாமே உனக்கென்று தனிப்பட்டது. பிறரின் பயணத்தோடு உன் பயணத்தை ஒப்பிடுவது நீயே உன் மனதில் சுமையை சுமப்பது போலது. உன் பாதை உனக்கே உரியது, பிறரின் பாதை அவர்களுக்கு உரியது. வாழ்க்கையில் இந்த உண்மை ஏற்றுக்கொள்ளப்படும் பொழுது மனம் மெதுவாக அமைதியாக ஆரம்பிக்கும். ஒவ்வொரு மனிதனும் பிறக்கும் பொழுது ஒரே மாதிரியான சூழ்நிலையிலா பிறக்கிறான்? ஒருவருக்கு குடும்ப ஆதாரம் இருக்கும், ஒருவருக்கு போராட்டமே ஆரம்பமாக இருக்கும், ஒருவருக்கு வாய்ப்புகள் எளிதாக கிடைக்கும், ஒருவருக்கு ஒவ்வொரு வாய்ப்பிற்கும் போராட வேண்டியிருக்கும். இதை புரிந்து கொள்ளாமல் வெளியில் தெரியும் வெற்றியை மட்டும் பார்த்து மனதை காயப்படுத்தி கொள்வதே மனிதன் செய்யும் மிகப்பெரிய தவறு. உன் வாழ்க்கையை நீ புரிந்து கொள். பிறரின் வாழ்க்கையை பார்த்து உன்னை குறைத்து மதிக்காதே. இறைவன் ஒவ்வொருவருக்கும் தேவையான அளவில்தான் கொடுக்கிறான் என்ற உண்மை முதலில் கடினமாக தோன்றலாம். எனக்கு இது தேவையில்லையா, எனக்கு ஏன் இதை கிடைக்கவில்லை என்ற கேள்வி எழுவது இயல்பு. ஆனால் வாழ்க்கையை கொஞ்சம் பின்னால் இருந்து பார்த்தால்தான் உண்மை புரியும். நாம் இன்று பெறாத ஒன்று சில நேரங்களில் நம்மை பாதுகாத்திருக்கலாம். நாம் ஆசைப்பட்ட ஒரு விஷயம் அதே நேரத்தில் கிடைத்திருந்தால் நாம் அதை தாங்கும் மனநிலையிலோ பொறுப்பிலோ இருக்காமல் இருந்திருக்கலாம். இறைவன் எதையும் மறுப்பது இல்லை, காலத்தை தான் மாற்றுகிறார். அந்த மாற்றம் நமக்கு தாமதமாக தெரிகிறது. இன்று இதுவரை உனக்கு தாமதமாக இருந்த விஷயம் இப்பொழுது சரியான நேரம் வந்திருப்பதால் உன் கரத்தை வந்து அடையும். இப்பொழுது மகிழ்வாய், நல்லது நடக்கும்.